உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கவனத்தை ஈர்க்கக்கூடிய வாரம். 24/11/2025 30/11/2025 வரைக்கும் காலகட்டங்களிலே பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் உள்ளே நுழைந்து வெளியே வந்து கொண்டிருக்க காலகட்டங்கள். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வைத்து கால வைக்கும். நீங்கள் நடந்து போகும் பாதையிலே சில நண்பரும் வரக்கூடும், பல நரிகளும் விளையாடும் அப்படின்வாங்க. அதனால் வருமானம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும் போது வரவுக்கேற்ற செலவும் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுண்டு செலவை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோன்னு ட்ரை பண்ணுங்க. பண வரவு ஜாஸ்தியாகிடும். இந்த வாரத்தில் முக்கியமாக உங்களுக்கு கடனை எப்படி குறைக்கணுன்றது போடுங்க. செவ்வாய் சனி அப்படிங்கிற 2 நாள்லேயும் கடனின் ஒரு பகுதியாவது குறைக்க வேண்டும்னு எடுத்துக்கோங்க. சங்கல்பமாகவும் எடுத்துக்கோங்க. The promise to reduce your debt அப்படின்னு எடுங்க. கலை மற்றும் கற்பனை சார்ந்த துறைகளுக்கு வளர்ச்சியை தருவதான வாரமாக இந்த வாரம் அமையும். வேலை மாற்றங்களும் பலனை தருவதாக அமையக்கூடியது. சில அன்பர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்திலே லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான பயணங்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வரவு புதிய வரவாக அமையும். தொழிலிலே முதலீடுகள் விஷயங்களிலே உங்களுடைய முதலீட்டாளர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். ஆடம்பர பொருட்கள் உங்களுடைய செலவை கூட்டும். உறவுகளின் ஆதரவை பெறுவதற்கான விஷயமாக சில பகட்டான காரியங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலையும், சுபங்கள் அப்படிங்கிற சுப முகூர்த்தங்கள் வரக்கூடிய நாட்களாகவும் இந்த வாரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் உங்களுடைய திருமண காரியங்கள் விஷயங்களையும் உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்கும் அமைக்கும். படிப்பு கல்வி நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள், வியாபாரம் தொடர்பான பயணங்களிலே லாபம்.
மருத்துவ செலவு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். பம்பு, வழக்கு, சண்டை, வீண் விவாதங்கள் போன்றவை வரும். எச்சரிக்கையோட வார்த்தையை யூஸ் பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். எதையுமே கொஞ்சம் கவனத்துடன் செய்தீர்களானால் கவன சிதறல் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மூத்தவரின் மூலியமாக உடன் பிறந்தவர்களிலே வரக்கூடிய லாபங்கள் உங்களை சந்தோஷத்தை ஆட்படுத்தும். முருகப்பெருமானின் வழிபாடு இந்த வாரத்திலே முக்கியமான வழிபாடாக கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்ததுமே விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வெற்றியின் வாய்ப்பை என்றென்றும் உங்களுக்கு நிலைத்திருக்க செய்யும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. 24/11/2025 30/11/2025 வரையுமான காலகட்டங்களிலே பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் பிரயாணம் செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் பல விதத்திலும் நன்மைகள் கிடைப்பதற்கான வாரமாக அமைகிறது. குறிப்பாக அரசாங்க தொடர்பான விஷயங்களிலே லாபம் வரும். வேலையிலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இடமாற்றங்களும் பயணங்களும் புதிய அனுபவங்களை தருவதாக அமையும். உங்கள் உறவுக்கிடையே இருந்த கசப்பு நீங்கி உறவினர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக அமைகிறது. சிலருக்கு வீடு வாங்கிடணும் சார் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தி ஆகும். சமூக பணிகளிலே ஈடுபடுபவர்களுக்கு தனிப்பட்ட ரெகக்னேஷன், செல்வாக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலே எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கணும். மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கும் உண்டு, குடும்பத்தின் நபர்களுக்கும் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இதனால் எக்ஸ்ட்ரா கடன் வாங்குற மாதிரி கூட சூழ்நிலை வந்துடும். தொழிலிலே கவனம் இல்லாதனால் தொழில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதலீடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைங்க. எந்த முதலீடுக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. படிப்பு செலவில் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிள்ளைகள் படிக்கிறாங்களா போகிறாங்களான்னு கொஞ்சம் கரெக்டாக க்ளோஸாக வாட்ச் பண்ணி அவங்களோட கொஞ்சம் பயணம் செய்யுங்கள். மருத்துவ செலவுகள் கைப்பிடிக்குள்ளே இல்லை, கொஞ்சம் அது விட்டு ஓடுது, அதை கொஞ்சம் பிடிச்சி எடுங்க.
சண்டை, வம்பு, வழக்கு, வீண் விவாதம் இதெல்லாம் இருக்கும். உங்களை பற்றின தற்சோதனை இல்லாது நீங்கள் சில இடத்துல சிக்கலில் மாட்டிப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். சுப நிகழ்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் சந்தோஷத்தை தருவதாக அமையும். வண்டி வாகனத்திலே சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். அது மூலியமாக சில ப்ளஸ்ஸஸ்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் எரிச்சலோடு வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி ஒரு எண்ணம் ஓட்டிகிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய பலன் எப்படின்னா, உங்களை நீங்கள் முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு தான் இருக்குது. அதனால் நீங்கள் நிதானித்து யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு புகழை தருவதாக அமைவதனாலே ஒரு நல்ல வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே முருகப்பெருமானை வழங்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தி தரும். வாழ்க வளத்துடன்.